Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 2. நான் அம்முவ முதல் தடவை பார்த்தது எங்க தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆத்தோட படிக்கட்டுல தான். அந்த ஆறு எங்க வீட்டுக்கு பின்னாடி ஓடுறதுனால எங்க தாத்தாவோட அப்பா நாங்க எல்லாரும் குளிக்கிறதுக்காக படிக்கட்டு கட்டி வச்சாராம். சிவா தாத்தா கதை சொல்லியிருக்காரு. அதே படிக்கட்டுல ஒரு காலையும் தண்ணிக்குள்ள இன்னொரு காலையும் வச்சபடிதான் அவ நின்னுகிட்டு இருந்தா. அது ஆழமான இடம். சோ நான் ஓடி போய் அவளை மேல இழுத்துக்கிட்டு வந்துட்டேன். அப்பதான் அவளோட கண்ணை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். கோலிக்கா சைஸ்ல பெரிய கண்ணு அவளுக்கு. சரியான முட்டை கண்ணி மொழி அழகிதான் இந்த அமிர்தவர்ஷினி. அமிர்தாவின் சாகரன். 10 வருடங்களுக்கு முன்பு பொழுது புலர்ந்து சூரியன் பூமி பெண்ணை தனது ஆரஞ்சு வண்ண கதிரால் முத்தமிட ஆரம்பித்த நேரம் லக்ஷ்மி பவனத்தில் ஒரு சிறுமியின் பேச்சு சத்தம் அந்த தெருவில் நடமாடுபவர்களின் செவிப்பறையை தீண்டி திரும்பியது.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நானும் சேர்ந்து தாத்தா கூட வாக்கிங் போவேன். தாத்தா தாத்தா நீ தானே எனக்கு சோம்பு அப்படி வாங்கிட்டலான்னு சொன்ன. அம்மா கிட்ட சொல்லு தாத்தா, நானும் உன் கூட வருவேன்.
அவளது கீச்சு குரல் உச்சந்தலையில் கேட்க அருணாச்சலம் பேத்தியின் குட்டை முடியை நீவி விட்டவாறே, மேகா குட்டிய ஒன்னும் சொல்லாத பாக்கியா, அவளும் என் கூட வரட்டும் என்று சொல்லவும் அவரது கைகளை பற்றிக் கொண்டு கண்ணை உருட்டி தனது தாயாருக்கு அழகு காட்டினாள் 11 வயது மேகவர்ஷினி. வாக்கிங் போறதெல்லாம் சரிதான், வெளியில இன்னும் குளிர் குறையலடி, இந்த மஃப்ளரை போட்டுக்கோ என்று அதட்டலுடன் குளிருக்காக அவளுக்கு மஃப்ளரை அணிவித்தாள் அவளது அன்னை பாக்கியலட்சுமி. தனது தந்தையும் மகளும் ஒன்றாக நடந்து செல்வதை பார்த்து பெருமூச்சு விட்டபடி நின்ற பாக்கியலட்சுமி அருணாச்சலத்தின் மூன்றாவது மகள். ஹாலின் நடுநாயகமாய் தொங்கிய தங்களது குடும்ப படத்தை பார்த்தவளுக்கு பெருமூச்சு வந்ததில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. அதில் அருணாச்சலமும் திரிபுர சுந்தரியும் அமர்ந்திருக்க அவரது பின்னே அணிவகுத்து நின்றிருந்தனர் அவரது 3 மகள்கள். பெண்கள் மகாலட்சுமிக்கு சமானம் என்பதால் ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, பாக்கியலட்சுமி என பெயரிலும் லட்சுமியை புகுத்திவிட்டார் அவர். தந்தைக்கும் தாய்க்கும் பக்கவாட்டில் இடமும் வலமும் அரண் போல நின்றிருந்தனர் இளைய சகோதரர்கள் சங்கரனும் நாராயணனும்.
இந்த புகைப்படத்தை காணும்போது தானாக பாக்கியலட்சுமியின் விழிகள் கலங்கிவிடும். 5 உடன்பிறப்புகளும் ஒற்றுமையாக ஆடிப்பாடி சந்தோஷமாயிருந்த இல்லம் இது. இப்பொழுது சந்தோஷத்துக்கு எந்த குறைவும் இல்லைதான். ஆனால் ஐந்தில் ஒருத்தி விடுபடுகிறாளே. அருணாச்சலம் அவரது மூத்த மகள் ஜெயலட்சுமியை பக்கத்தில் புளியரையில் உள்ள ஹோட்டல்கார குடும்பம் என்று மரியாதையுடன் அழைக்கப்படும் குடும்பத்தின் மூத்த மகனான சாந்தகோபாலனுக்கு மணமுடித்திருந்தார். அவர்களுக்கு ஒரே ஒரு ஆண் வாரிசாய் ஹரிஹரன் மட்டும்தான். அவன் மாடி அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான் இப்பொழுது. மூன்றாவது மகள் பாக்கியலட்சுமியை திருநெல்வேலியில் ரங்கநாதனுக்கு மணமுடித்திருக்க அவர்கள் குடும்பத்தோடு ரங்கநாதன் மேலாளராய் பணிபுரியும் சிமெண்ட் தொழிற்சாலை இருந்த சங்கர் நகர் என்னும் பகுதியில் வசித்து வந்தனர். அவரது இரண்டாவது மகள் விஜயலட்சுமி அவரது மகள்களிலேயே சற்று நிமிர்வான பெண். படிப்பிலும் வேலையிலும் கெட்டிக்காரி. அவளை பிடிக்காதவர்களே அந்த குடும்பத்தில் இல்லை எனலாம். ஆனால் இப்பொழுது அவளது பெயரை கூட யாரும் இந்த லக்ஷ்மி பவனத்தில் உச்சரிக்க விரும்பவில்லை. அவரை நினைத்துதான் பாக்கியலட்சுமி இப்பொழுது கலங்கினாள். ஆனால் பாக்கியாமதினி, உங்க தம்பி உங்களை கூப்பிடுறாங்க என்ற நாராயணனின் மனைவி வேதவதியின் குரலும், பாக்கியா அத்தை எனக்கு புட்டு வேணும் என்ற சங்கரனின் மகன் சுந்தரின் குரலும் ஒன்றாக ஒலிக்க வேகமாக அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற சென்று விட்டாள். அதே நேரம் காலை நேர நடைப்பயிற்சிக்காக மெதுவாய் நடந்த தாத்தாவும் பேத்தியும் தங்கள் வீடு இருக்கும் தெருவை கடந்த நித்திய கல்யாணி அம்மன் கோவில் இருக்கும் பக்கமாக நடக்கத் தொடங்கினர். பேத்தியின் கேள்விகளுக்கு பதில் சொன்னபடியே அங்கிருந்த அம்மன் சன்னதி வரை நடந்தவர்கள் மெதுவாய் ஊரை வலம் வர ஆரம்பித்தார் அருணாச்சலம். செங்கோட்டை நகராட்சி அன்புடன் வரவேற்கிறது என்ற வளைவை காட்டிய அருணாச்சலம் பேத்தியிடம், ஒரு காலத்துல நம்ம ஊரு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு சேர்ந்து இருந்ததுடா, அதோட அடையாளம்தான் இந்த ஆர்ச் என்று சொல்ல மேகவர்ஷினி தனது முகவாயில் தட்டியவள்,
அது கேரளா தானே தாத்தா? என்னோட சோஷியல் சயின்ஸ் புக்ல அப்படிதான் போட்டிருக்கு. அங்க மலையாளம் தான் அஃபிஷியல் லாங்குவேஜ். அப்ப இங்கேயும் மலையாளம் தான் பேசுனாங்களா?
என்று அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டபடியே வந்தவள் போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி செல்கையில் அவளது அபிமான சோன்பப்படி விற்கும் கடையை பார்த்து விட்டாள். அதை சுட்டிக்காட்டி,
ஐயர் தாத்தாவோட கடை ஓபன் பண்ணிட்டாங்க. எனக்கு ஸ்டோவ் அப்படி வாங்கி கொடு தாத்தா
என்று ஆவல் ததும்ப கேட்டாள். அருணாச்சலம் பேத்தி கேட்டதை மறுக்காது வாங்கிக் கொடுக்க அவள் சோம்பப்படியை கையில் வைத்துக்கொண்டு சாப்பிட மறுத்தவளாய் கடைக்கும் அடுத்துள்ள வீட்டுக்கும் இடையே இருந்த சந்து ஒன்றை பார்த்து கண்ணை உருட்டிக் கொண்டிருந்தாள். அருணாச்சலம் சோன்பப்படி வாங்கிக் கொடுத்தால்தான் ஆயிற்று என்று குதித்துக் கொண்டு தன்னுடன் நடைபயிற்சிக்கு வந்தவள் வாங்கிக் கொடுத்த பிறகு சாப்பிடாமல் என்ன செய்கிறாள் என அவளை உற்று நோக்கினார். பேத்தி யாரிடம் கஞ்சாடையில் பேசுகிறாள் என எட்டி பார்க்க முட்டை கண்ணும் போனி டெய்லுமாக முழங்கால் வரை நீண்ட கவுனுடன் அந்த சந்துக்குள் நின்று கொண்டிருந்தாள் ஒரு சிறுமி.
அவளது முகசாயல் அவருக்கு பரிச்சயமானதேதான். ஒருவேளை இவள் என்ற ரீதியில் சிந்தித்தவர், அவதான் எப்பவோ இந்த ஊரை விட்டு போயிட்டாளே, ஆனா இந்த சின்ன பொண்ணு அவள மாதிரியே இருக்காளே என ஐயமாய் அவளை நோக்கினார். அருணாச்சலம் தன்னையும் மேகாவையும் கண்டுவிட்டாரே என கண்டு கொண்டவள் பயந்து போய் நிற்க, மேகாவோ
தாத்தா, அம்மோட வீட்டுக்கு போலாமா
என்று ஆர்வமாய் கேட்க, இவளுக்கு எப்படி அந்த சிறுமியை தெரியும் என அவருக்கு ஆச்சரியம். பேத்தியோடு சேர்ந்து அவள் அருகே சென்றவரை கண்ணீர் மல்க பார்த்தாள் அச்சிறுமி. பின்னர் ஓடி வந்து
தாத்தா
என்று அணைத்துக் கொண்டவளின் ஸ்வரிசம் அவரது இரண்டாவது மகளை நினைவுறுத்த ஒரு நிமிடம் தடுமாறிய அருணாச்சலம் அச்சிறுமி யார் என்று புரிந்ததும் நடுங்கும் விரல்களால் அவளது முதுகை வருடிக் கொடுத்தார். அவள் நிமிர்ந்து பார்த்து
நீங்க எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களா தாத்தா? அம்மா கிட்ட நேற்று கேட்டா ஆனா பதிலே சொல்லல. பாக்யா கிட்டயும் ஒண்ணுமே சொல்லல. மேகா தான் உங்களை கூட்டிட்டு வரணும்னு ப்ராமிஸ் பண்ணா தாத்தா
என்று சொல்லவும் தனது இரண்டாவது மகளுடன் கடைக்குட்டி பெண் இன்னும் நல்லுறவுடன் தான் இருக்கிறாள் என்பது அவருக்கு தெரிந்தது. குழந்தையின் கூந்தலை வருடி கொடுத்தவர், தாத்தா அப்புறமா உங்க வீட்டுக்கு வரேம்மா, இப்போ நீ தாத்தாவோட வீட்டுக்கு வரியா என்று வாஞ்சையாய் கேட்க அவள் ஆர்வமாக தலையாட்டினாள். மேகவர்ஷினி குதூகலத்துடன் தனது சோம்பப்பிடியில் அவளுக்கு பங்கு கொடுக்க அதை வாங்கிக் கொண்டவளிடம், உன் பேரு என்னடாமா என வினவினார் அருணாச்சலம். அவள்
அமிர்தவர்ஷினி தாத்தா. எல்லாரும் என்ன அம்முன்னு கூப்பிடுவாங்க
என்று சொல்ல,
இவ பொய் சொல்றா தாத்தா. நான் தான் இவ அம்முன்னு கூப்பிடுவேன். மத்தவங்களாம் அவளா அமுர்தான்னு கூப்பிடுவாங்க.
என்றாள் மேகா. அருணாச்சலம் இளைய பேத்தியின் பேச்சைக் கேட்டு நகைத்தவர், அது அம்ருதா இல்ல, அம்ருதா, கரெக்டா சொல்லணும் என்று அவளது உச்சரிப்பை திருத்த அவளுக்கு ஏனோ அமிர்தா வாயில் நுழையவே இல்லை. மனதிற்குள் அவரின் தாயார் அமிர்தாம்பாளின் பேரை சூட்டிய மகளை மெச்சிக்கொண்டவர் தனது வீடு இருக்கும் பகுதியை நோக்கி நடை போட்டார். இருவரிடமும் அரட்டை அடித்தபடி தனது வீடு இருக்கும் தெருவுக்குள் நுழைந்தார் அருணாச்சலம். அங்கிருந்த வீடுகளின் பழமையும் அழகும் சிறுமி அமிர்தவர்ஷினியை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த தெருவில் அனைத்து வீடுகளும் பழைய காலத்து பாணி கலந்து மட்டப்பா வைத்து கட்டப்பட்டவை. ஓங்கி உயர்ந்த மரக்கதவுகளும் நாக்கு ஓடு போட்ட கூரையுமாக இருக்கும் கட்டைக்குத்து வீடுகள் அந்த பக்கங்களில் பிரபலம். தெருவின் இரு புறங்களிலும் வீடுகள் வரிசையாக அணிவகுத்திருக்க வீட்டின் முற்றங்களில் அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் கன்னிகா கோலங்கள் மங்களகரமாக செங்காவி அடிக்கப்பட்டு மின்னின. அங்கே இருக்கும் குடும்பங்கள் அனைத்தும் உயர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். அதோடு அடுத்தவர் விஷயத்தில் தேவையற்று மூக்கை நுழைக்காதவர்கள். காலம் காலமாய் ஒரே இடத்தில் வசிப்பதால் உறவு முறையை மறக்காமல் உரிமையோடு பழகும் குணம் கொண்டவர்கள். எனவேதான் அருணாச்சலம் தனது இரு பேத்திகளையும் அழைத்துக் கொண்டு வந்தபோது, என்ன சார்வாள், காத்தாலேயே வாக்கிங்கா? இந்த பொண்ணு யாரு என்று கேட்க அவர் தயக்கமின்றி, என் ரெண்டாவது மக விஜியோட பொண்ணு என்று சொல்ல, அதான பார்த்தேன், மூக்கும் முழியுமா விஜிய உரிச்சு வச்சிருக்கா. சரி அருணாச்சலம் சார், எனக்கு பேங்க்குக்கு போகணும், நாழி ஆகுது, வரட்டுமா என நாகரிகமாய் விடை பெற்றனர். அருணாச்சலம் நடந்து தெருவின் இறுதிக்கு வந்தவர் அங்கு ஜோடியாய் இரு வீடுகள் தோட்டம் சூழ இருப்பதை அமிர்தாவிற்கு காட்டி, பார்வதி பவனம்னு எழுதியிருக்குல, இந்த வீடு என்னோட ஃப்ரெண்டு சதாசிவத்தோடது. அந்த லக்ஷ்மி பவனம் தான் நம்ம வீடு. இந்த ரெண்டு வீட்டையும் கட்டினது எங்க அப்பாவும் சதாவோட அப்பாவும் தான். வீட்டுக்கு பின்னாடி பெரிய தோட்டம் இருக்கு. அந்த தோட்டம் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் பொதுவானது. அங்க ஒரு கிணறு கூட இருக்கு. இவ டெய்லி அந்த கிணத்து தண்ணியில தான் குளிப்பா. கேட்ட திறந்தா ஆறு ஓடும். அந்த ஆத்துல குளிக்க படிக்கட்டு கூட இருக்கு என்று சொல்ல அமிர்தா அவர் சொன்னதைக் கேட்டு விழிகளை விரித்தாள். அவர் பேத்தியின் முகவாயை கிள்ளி முத்தமிட்டு தன் வீட்டை நோக்கி அழைத்து சென்றபோதே நண்பர் சதாசிவத்தின் இல்ல வாயிலில் நிழலாடியதும் அதைத் தொடர்ந்து கதவு படீரென அரைந்து சாத்தப்பட்டதையும் கவனித்து விட்டார். அது யாரென அறிந்தவராகையால் எதுவும் பேசாமல் பேத்திகளுடன் வீட்டை அடைந்தவர் உள்ளே நுழைந்ததும் நடு ஹாலில் குழுமியிருந்த குடும்பத்தினரிடம் அமிர்தவர்ஷினியை அறிமுகப்படுத்தினார். பாக்கியலட்சுமி தந்தையை ஆச்சரியமாக நோக்க அவரோ குறுநகையுடன், குழந்தைங்க தெய்வ மாதிரி பாக்யாமா, அவங்களுக்கு சரின்னு பட்டத செஞ்சிடுவாங்க என்று சொல்லிவிட்டார். திரிபுர சுந்தரி நடுமகளின் சாயலில் கலையான முகத்துடன் நின்ற பேத்தியை கட்டிக்கொண்டு உச்சி முகர்ந்தவர், என் ராசாத்தி, இப்பதான் ஆச்சிய பாக்கணும்னு தோணுச்சா என்று வாஞ்சையாக கேட்க அமிர்தவர்ஷினிக்கு அழுகைதான் வந்தது. அதற்குள் ஹரிஹரன், சுந்தர் மற்றும் பிரணவிடம் அமிர்தவர்ஷினியை சுட்டி
இனிமே இவளையும் நம்ம செட்டில் சேர்த்துக்கோங்க.
என்று பெரிய மனுஷி போல சொல்லிக் கொண்டிருந்தாள் மேகவர்ஷினி. அதன் பின்னர் ஹரிஹரன் நல்ல மூத்த சகோதரனாய் தலையை வருடி கொடுக்க, பிரணவும் சுந்தரும் தங்களது ஜெம்ஸில் அவளுக்கு பங்கு கொடுக்க, அதை சாப்பிட்டபடியே தனது சகோதரர்களிடம் தாங்கள் கொல்லத்திலிருந்து இங்கே வந்த கதையை சொல்லிக் கொண்டிருந்தாள் அமிர்தா. கோமதியும் வேதவதியும் ஜெயலட்சுமியிடம், குழந்தைங்க எவ்ளோ ஈஸியா ஒருத்தரோட ஒருத்தர் நெருக்கமாயிடுறாங்கல்ல மதனி. நீங்களும் பாக்யா மதனியும் லீவுக்கு வர்றப்போ வீடு கலகலப்பா இருக்கும்னு நாங்க அடிக்கடி சொல்லுவோம். இப்போ இந்த குட்டி பொண்ணும் அவ அம்மாவும் வந்தா கூட நல்லாதான் இருக்கும். இனியாச்சும் பழச மறந்துட்டு எல்லாரும் ஒன்னா இருக்கணும் என்று சொல்ல அவரும் அதையே ஆமோதித்தார். அவரும் பாக்யலட்சுமியும் பிள்ளைகளுக்கு பள்ளியில் தேர்வு விடுமுறை விட்டதும் செங்கோட்டைக்கு வந்து விடுவர். விடுமுறை நாளில் தாத்தா பாட்டியுடன் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கும் நேரம் போகும். கூடவே உறவுகளின் முக்கியத்துவமும் புரியும் என்பது அந்த சகோதரிகளின் எண்ணம்.
கூடவே தங்களின் பிள்ளைகளுடன் வாய் ஓயாது பேசிக் கொண்டிருந்த அமிர்தவர்ஷினியை ஆதூரத்துடன் நோக்கியவர் குழந்தை தன் வயதொத்தவர்களின் நட்புக்கும் உறவுகளின் அரவணைப்புக்கும் எவ்வளவு தூரம் ஏங்கியிருக்கிறாள் என்பது புரிந்து கொண்டார். அதே நேரம் தந்தை, தாயார் மற்றும் இளைய சகோதரன்களிடம் தனக்கும் விஜயலட்சுமிக்குமான பிணைப்பை பற்றி கூறிக்கொண்டிருந்தார் பாக்கியலட்சுமி. அவ இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா எனக்கு கல்யாணம் ஆகி நானும் திருநெல்வேலிக்கு போயிட்டேன். அப்பதான் எதேச்சியா ஒரு நாள் இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கொல்கத்தாவுக்கு போயிட்டு வந்த போட்டோவை காட்டினாரு. அப்போ அதுல மாமாவும் விஜயும் இருந்தாங்க. அவங்கள பத்தி கேட்டப்போ மாமா அங்க ஒரு பெரிய கம்பெனில ஃபினான்ஸ் மேனேஜர்னு சொன்னாரு. அப்புறம் நானும் மேகா பாப்பாவும் அவங்கள மீட் பண்ணோம். என்னால விஜய் அக்காவை ஒத்தி வைக்க முடியல. வருஷத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட மீட் பண்ணுவோம். அதான் மேகாக்கும் அம்முவுக்கும் நல்ல பழக்கம். இப்போ மாமாவோட கம்பெனி பிரான்ச்சு பிரானூர்ல ஓபன் பண்ணிருக்காங்களாம். அதனால இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அதோட அமிர்தாவும் பெரிய மனுஷி ஆயிட்டான்னு கேள்விப்பட்டேன். அதான் 4 நாளுக்கு முன்னாடி அவளை போய் பார்த்துட்டு வந்தேன். அப்பவே தாத்தா ஆச்சியெல்லாம் வரமாட்டாங்களான்னு கேட்டா குழந்தை. அனைத்தையும் பொறுமையாக கேட்ட அருணாச்சலம் தனது மகன்களிடம் பேத்திக்கு செய்ய வேண்டியவற்றை நினைவுறுத்த திரிபுர சுந்தரியின் குரல் இடையிட்டது. எல்லாம் சரிங்க, ஆனா ஜானுவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா வருத்தப்படுவாளே. எனக்கு அவளை நினைச்சா மனசுக்கு நெருடலா இருக்குங்க. அதுவும் உண்மைதான். இப்போது பேத்தியை அழைத்து வரும்போது அரைந்து சாத்திய பார்வதி பவனின் கதவே ஜானகியின் மனநிலையை தெளிவாக உணர்த்திவிட்டது அவருக்கு. ஆனால் ஹாலில் கேட்ட பேரன்கள் மற்றும் பேத்திகளின் உற்சாக கூச்சல் அனைத்து தயக்கங்களையும் உடைத்துவிட தனது இரண்டாவது மகளை சந்தித்து பேசி பேத்திக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யுமாறு மகன்களிடம் கட்டளையிட்டு விட்டார் அருணாச்சலம். தனது மனம் அமிர்தவர்ஷினியை கண்டதும் மாறியதைப் போல ஜானகியும் மாறிவிடுவாள் என எண்ணினார் அவர். ஆனால் ஜானகி அவ்வளவு எளிதில் மனம் மாற மாட்டார் என்பதை அறிந்த விதி விஜயலட்சுமியை மீண்டும் அவரது குடும்பத்திற்குள் சேர்க்க வசதியாய் காய்களை நகர்த்த ஆரம்பித்து விட்டது.